நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாய் இருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு deiveegakalanjiyam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்றது பார்த்தீங்கன்னா, அக்ஷய திருதி என்னைக்கு வருது, அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய பூஜைகள், விரதங்கள், என்ன தானம் பண்ணுறது, அதற்கான பலன்கள் என்னென்னன்றது அதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அட்சய என்றால் எல்லையற்ற அல்லது நிலையானது என்று அர்த்தம். எல்லை இல்லாத அதிர்ஷ்டம், செல்வ செழிப்பு ஆகியவற்றை தரக்கூடிய நாள் என்று அர்த்தம். அட்சய திருதியை என்பது செல்வ வளம் மற்றும் புதிய ஆரம்பத்திற்கான நாளாக இருக்கின்றது. செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கும் மகாலட்சுமிக்கும் திருமாலுக்கும் உரிய நாளாகவும் இருக்கின்றது. அட்சய திருதி நாளில் மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கை தரும் என்பது நம்பிக்கை. அன்று தங்கம் வாங்கினால் ஆண்டு முழுவதும் தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கை. அட்சய திருதியானது ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாத வளர்பிறையில் வரும் திருதியை திதியில் கொண்டாடப்படுகின்றது. இந்த ஆண்டும் புதன்கிழமை முகூர்த்த நாளில் வருகின்றது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்ற பழமொழிக்கேற்ப பொன் நகை வாங்க புதன்கிழமை மிகவும் சிறப்பான நாளாகவும் மங்களகரமானதாகவும் சொல்லப்படுகின்றது. அன்று தங்கம் வாங்க முடியாவிட்டாலும் அன்று மங்களகரமான பொருட்களை வீட்டிற்கு வாங்கினாலும் உயர்வான பலன்களை தரும். சித்திரை மாதத்தில் சுக்கலபட்சம் பதினான்காவது நாளில் அட்சய திருதியை கொண்டாடப்படுகின்றது. அட்சயம் என்றால் அல்ல அல்ல குறையாதது என்று பொருள். பதினஞ்சு திதிகளில் மூன்றாவதாக வரும் திதி திருதியை திதி அட்சய திருதியை. அட்சய திருநாளில் தங்கம் ஏன் வாங்க வேண்டும் என்று பார்க்கலாம். திரேதாயுகம் துவங்கியது. இந்த நாள் பெருமாளின் ஆறாவது அவதாரமாக பரசுராமனின் அவதார தினம். திருதியை திதியில் என்ன செய்தாலும் அது பெருகி கொண்டே போகும் என்பது ஐதீகம். இந்த வருடம் அக்ஷய திருதி புதன்கிழமை வருகின்றது. குரு ஆனவர் உலோகங்களில் தங்கத்தில் பிரதிபலிக்கிறார். எனவே குருவுக்கு பொன்னன் என்ற பெயரும் உண்டு. இதற்காகத்தான் அட்சய திருதி நாளில் பொன் பொருள் வாங்குவது சிறப்பு. அதிலும் புதன்கிழமை வருவது மிகவும் அதிர்ஷ்டகரமான நாளாகவும் அமைகின்றது. அட்சய திருதியை என்றால் வளர்க என்று பொருள். அன்றைய நாளில் செய்யும் செயல்கள் பல மடங்கு வளரும் என்பது நம்பிக்கை. சித்திரை மாதம் அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறை திருதியை நாளை நாம் அட்சய திருதியை தினமாக கொண்டாடப்படுகின்றோம். சயம் என்றால் தேய்தல் என்று பொருள். அட்சயம் என்றால் தேயாது குறையாது வளர்தல் என்று பொருள்.
இந்த வருடம் என்னைக்கு அக்ஷய திருதி வருதுன்றது பார்த்தீங்கன்னா புதன்கிழமையும் ரோகிணி நட்சத்திரமும் சேர்ந்து வரும் நாளை அக்ஷய திருதியாக கொண்டாடப்படுகின்றது. ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து முப்பத்தி ஒரு மணிக்கு தொடங்கி ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை ரெண்டு பன்னிரெண்டு மணிக்கு முடிகின்றது. ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து நீங்கள் நகை வாங்க ஆரம்பிக்கலாம். ஒரு சிலர் வந்து ஓரையை செலக்ட் பண்ணி வாங்குவாங்க. ஓரை வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு டு ஒன்று சுக்கிர ஓரையாக இருக்குது, ஒன்று டு ரெண்டு புதன் ஓரையாக இருக்குது. இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கூட நகையை வாங்கலாம். ஏப்ரல் முப்பதாம் தேதி நகை வாங்க சிறந்த நேரம் பார்த்திங்கன்னா காலை ஐந்து நாற்பத்தி ஒரு மணிக்கு தொடங்கி ரெண்டு பன்னிரெண்டு மணி வரை உள்ளது திருதியை திதி. அந்த நேரத்துக்குள்ளார நீங்கள் நகையை வாங்கிடலாம். பூஜை செய்ய உகந்த நேரம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை காலை ஐந்து நாற்பத்தி ஒரு மணிக்கு தொடங்கி பதினொன்று ஐம்பத்தைந்து மணி வரை நல்ல நேரம் உள்ளது. தங்கம் வாங்குகிற டைமில் உங்களால் தங்கம் வாங்க முடியலைன்னா அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி லக்ஷ்மி மற்றும் குபேரருக்கு பூஜை செய்யலாம். லக்ஷ்மி தேவியை வழிபட்டால் வீட்டில் செல்வம் பெருகும். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சோபன் யோகம் உள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா சுக்லபக்ஷ திருதியை திதி வந்து பார்த்திங்கன்னா பகல் பன்னிரெண்டு மணி வரை இருக்கும். இதன் கூடவே சித்தி யோகமும் அமைந்திருப்பதால் லக்ஷ்மி நாராயண பூஜையும் செய்யலாம். இதனால் செல்வம் பெருகும். லக்ஷ்மி தேவியின் அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிட்டும். வீட்டில் வீட்டில் எப்பொழுதும் லக்ஷ்மி கடாட்சம் இருந்து கொண்டே இருக்கும். அக்ஷய திருதியை வந்து நம்ம ஏன் கொண்டாடணுன்றதுக்கான ஒரு சின்ன கதை இருக்குது, பார்க்கலாம். கடவுள் நம்பிக்கை கொண்ட ஒரு ஏழை நல்ல ஒழுக்கம் உள்ள மனிதர் இருந்தார். வறுமையில் வாடிய அவர் மிகவும் மன உளைச்சலில் இருந்து வந்தார். அக்ஷய திருதியை நாளில் பற்றி யாரோ ஒருவர் சொல்ல கேட்டு அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு கடவுளை வழிபடுவது, தானம் அளிப்பது, இந்த விரதத்தினை பயபக்தியுடன் செய்ததின் பலனாக அடுத்த பிறவியில் குஷாவதியின் அரசன் ஆனான். மிகவும் பணக்காரராக ஆனார். இந்த நாளில் வனவாசம் செய்யும் பொழுது பாண்டவர்கள் அட்சய பாத்திரம் வரமாக பெற்றதும் இந்த நாளில்தான். மகாலட்சுமி திருமாலின் மார்பில் நீங்காமல் இணைந்தே இருப்பதற்கான நாளும் இந்த அட்சய திருதிய நாளில்தான். இத்தனை சிறப்புமிக்க அக்ஷய திருதிய நாளில் நீங்களும் விரதம் இருந்து பயபக்தியுடன் பிரார்த்தனை செய்தால் நீங்கள் கேட்ட அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். அக்ஷய திருதி விரதம் இருக்கிறதுக்கான பலன்கள் பார்த்தீங்கன்னா, கங்கையில் நீராடினால் இந்த நாளில் மிகவும் சிறப்புடையது. ஏனென்றால் நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தும் விலகும், எந்த கஷ்டமும் நம்மை நெருங்காது. இந்த நாளில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதால் அவர்களுக்கு மோட்சம் கிட்டும் என்பது ஐதீகம். அட்சய திருதி நாளில் எந்த தெய்வத்தை வணங்குவது மிகவும் சிறப்பு என்று பார்த்தால் பெருமாளையும் லக்ஷ்மி தேவியும் வழிபடுவது உயர்ந்த பலன்களை பெற்றுத்தரும்.
அட்சய திருதி நாளில் செய்ய வேண்டியவை பார்த்தீங்கன்னா, புதிய தொழில் வியாபாரம் துவங்கலாம். புதிய வேலையில் சேர்வது மற்றும் முதலீடு செய்வது மிகவும் சிறப்பு. வீடு குடி போகலாம். சொத்துக்கள் வாங்குவது மிகவும் சிறப்பு. கலசம் வைத்து பூஜை செய்யலாம். அன்னதானம் செய்யலாம். யாகம் செய்யலாம். புதிய ஆடை அணிகலன்கள் வாங்கலாம். திருமணம் செய்யலாம். பெண் பார்ப்பது, நிச்சயதார்த்தம் போன்ற சுப காரியங்களும் செய்யலாம். அக்ஷய திருதி அன்று செய்யக்கூடாதவைகள் என்ன என்று பார்க்கலாம். அசைவ உணவு தவிர்க்க வேண்டும். அபசகுண வார்த்தைகள் பேசக்கூடாது. சண்டைகள் போடக்கூடாது. வீட்டில் இல்லை என்று சொல்லக்கூடாது. அன்று அந்த வார்த்தை உபயோகம் செய்யவே கூடாது. அக்ஷய திருதி அன்று தங்கம் வாங்க முடியாவிட்டாலும் கல் உப்பு, மஞ்சள், குங்குமம், விரலி மஞ்சள், பால், தயிர், மல்லிகைப்பூ போன்ற பொருட்களை வாங்கலாம். இந்த பொருட்களை வாங்கினாலும் தங்கம் வாங்கிய பலன்கள் கிடைக்கும். இதனால் நம்முடைய வீட்டில் செல்வம் பெருகி கொண்டே இருக்கும். அக்ஷய திருதி அன்று மறந்து இந்த விஷயத்தை செஞ்சிடாதீங்க. வீட்டில் தரித்திரம் விளைவிக்கும். எப்பொழுதுமே வெளியில் சென்று வீட்டுக்கு வரும்பொழுது வெறும் கையுடன் வரக்கூடாது. ஏதாவது ஒரு பொருளை வாங்கிட்டு தான் வீட்டுக்கு வரணும். அன்னைக்கு எதுவுமே வாங்க முடியாதவர்கள் பூக்களை மட்டுமாவது வாங்கிட்டு வீட்டுக்கு வாங்க. பூஜை முறை பார்க்கலாம். அக்ஷய திருதி அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி விட்டு பூஜை அறையில் கோலம் விட்டு விரதம் இருப்பவர்கள் அன்று நாள் முழுவதும் விரதம் இருக்கலாம், அல்லது ஒரு பொழுது விரதம் இருக்கலாம். தங்கள் உடல்நிலை பொறுத்து விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கலசம் ரெடி பண்ணுறதை பார்த்தலாம். வாழை இலை ஒன்று எடுத்துக்கோங்க. அதன் மேலே வந்து பச்சரிசி பரப்பி அதன் மேலே பித்தளை அல்லது வெள்ளி செம்பு உங்ககிட்ட எது இருக்குதோ அதை வச்சுட்டு அதில் வந்து சுத்தமான நீரை எடுத்துட்டு அது கூட வந்து மங்கள பொருட்களான ஏலக்காய், கிராம்பு, மஞ்சள் தூள், ஒரு ரூபாய் நாணயம், பிறகு மாவிலை சொருகி மஞ்சள் தடவிய தேங்காயை அதில் வச்சு கலசம் வைத்த பிறகு வலதுபுறம் வந்து பார்த்திங்கன்னா நெல் மணிகள் படி நிரப்பி வைக்க வேண்டும். பிறகு கலசத்திற்கு மஞ்சள், குங்குமம், வாசனை மலர்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். பிறகு பெருமாள் படத்திற்கு பெருமாள் படம் இருந்தால் வைக்கலாம், அல்லது லக்ஷ்மி படம் இருந்தாலும் வைக்கலாம், அல்லது குபேர லக்ஷ்மி படம் இருந்தாலும் வைக்கலாம். உங்ககிட்ட எது இருக்குதோ வைக்கலாம். வச்சுட்டு அதுக்கு மஞ்சள், குங்குமம், சந்தனம் எல்லாம் வச்சுட்டு துளசி மாலை அணிவிக்க வேண்டும். ரெண்டு சைடுமே வந்து ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் வந்து பார்த்திங்கன்னா குத்து விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். தாமரை மலர்கள் வைத்து நீங்கள் பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். தாமரை மலர்கள் இல்லைன்னா மல்லிகைப்பூ அன்னைக்கு கம்பல்சரி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணால் ரொம்பவே வீட்டில் வந்து விசேஷமாக இருக்கும். அதன் பின்பு தீபதூப ஆராதனைகளை செய்ய வேண்டும். நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா அவல் பாயாசம் செய்யணும், பால் பாயாசம் செய்யலாம், சர்க்கரை பொங்கல் உங்களால் முடிஞ்சதை அத்தனையுமே செய்யலாம். இல்லை ஏதாவது ஒன்று செய்யலாம். இல்லை இது எதுவுமே எங்களால் முடியலைனாலும் அட்லீஸ்ட் ஒரு கைப்பிடி வந்து அவல் வச்சுட்டு காய்ச்சின பால் அல்லது கல்கண்டை வச்சு நீங்கள் பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். வெற்றிலை பாக்கு, பூ, பழம் எல்லாம் வச்சு நீங்கள் பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் நகை வாங்கியிருந்தால் நீங்கள் பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். இல்லை நகை எதுவும் வாங்கலைன்றவங்க கல் உப்பு, விரலி மஞ்சள், புதுசாக வாங்கின ட்ரெஸ்ஸு இது எல்லாமே வந்து நீங்கள் கலசத்துக்கு முன்பாக வச்சு நீங்கள் பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். அக்ஷய திருதி அன்னைக்கு ஏதாவது ஒரு புதுசாக பொருள் ஒன்று வாங்கி அதை கலசத்துக்கு முன்னாடி வச்சு நம்ம பூஜை செய்கிறது தான் வழக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா விலை உயர்ந்த பொருளாகவும் இருந்தாலும் சரி, மலிவான விலையில் வாங்கின பொருளாக இருந்தாலும் சரி, அதை வச்சு நம்ம பூஜை செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அஷ்டலக்ஷ்மிகளும் உங்கள் இல்லம் தேடி வருவாள் என்பது நம்பிக்கை. எங்களுக்கு கலசம் வச்சு எல்லாம் பழக்கம் இல்லை அப் அப்படின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நீங்கள் பெருமாள் படத்திற்கு மாலைகள் சாற்றி துளசி மாலை வச்சு நம்ம பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். எப்பயும் போல் நம்ம வீட்டில் செய்கிற ரெகுலர் பூஜைகளை வந்து நீங்கள் செஞ்சுட்டு உங்கள் அன்றாட வேலைகளை செய்ய ஆரம்பிக்கலாம். பிறகு மாலை நேரத்தில் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.